ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பயங்கரம் குளிருன்றதுனால செடிங்களெல்லாம் எடுத்து உள்ளே வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட ஜா காக்கடா மல்லி செடி பாருங்கள், என்ன அழகாக பூத்துருக்கு பாருங்கள். ஏகப்பட்ட பூ. பக்கத்தில் ஆரஞ்சு செடியும் பயங்கரமாக பூத்துருக்கு. ரெண்டும் சேர்ந்து காக்கடா மல்லிக்கு பெருசாக வாசனை கிடையாது எனக்கு தெரியும், ஆனால் சரியான வாசனை இந்த இடத்துல, இந்த ஏரியாவில். மொட்டுங்க பாருங்கள் எப்படி இருக்குது செடியில், எவ்வளோ கொச்ச கொச்சான்னு ஏகப்பட்ட மொட்டு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கே கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ. காக்கடா மல்லி எல்லாரும் வளர்க்கணும். ஏன்னா டிசம்பர் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் தான் பூக்கும். அந்த டைமில் நம்மளுக்கு ரெகுலர் மல்லி கிடைக்காது. ஸோ காக்கடா மல்லி தான் வந்துட்டு நம்மளுக்கு அந்த டைமில் பூ வச்சுக்கணும். ஏதாச்சும் பூ தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு பூக்கிற ஒரே பூ வந்து காக்கடா மல்லி தான். நான் சொல்கிறது மல்லி வெரைட்டியில் ஜாதி மல்லியும் காக்கடா மல்லியும் தான் அந்த டைமில் பூக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.